கரூரில் வாக்கு சேகரிப்பதற்காக சென்ற காங்கிரஸ் சிட்டிங் எம்பி ஜோதிமணி Dmk நிர்வாகி ஒருவர் பங்கமாய் கலாய்த்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக 5 வருஷமா தொகுதி பக்கமே வராத உங்களுக்காக ஓட்டு போட்ட கூமுட்டை மக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க என Dmk நிர்வாகி கேள்வி எழுப்பியதற்கு பதிலளிக்க முடியாமல் ஜோதிமணி தெரித்தோடிய நிகழ்வானதும் அரங்கேறியுள்ளது.
பணம் வருதுங்க, காய் சின்னத்தை மறக்க மாட்டோங்க. போன 5 வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமுட்டை மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். 18 வருஷமா உங்களோட இருந்தேன்.
இதனை பதிவிட்டு எதிர்த்தவர்கள் ஓட்டு கேட்டு செல்லும் Dmk மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை Dmk நிர்வாகிகளை காரித்துப்பும் அளவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கேடுகட்ட ஆட்சியை நடத்தி வருவதாகவும் 5 வருஷமா மக்கள் கண்ணில் படாமல் ஏமாற்றிய காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி தற்போது தேர்தல் நேரம் என்பதால் வசமாக சிக்கியுள்ளதால் மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தெரித்து ஓடுவதாகவும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி ஓட்டு கேட்டு செல்லும் இடமெல்லாம் மக்கள் விரட்டியடித்து வருவதால் மேடைகளில் பேச முடியாமல் கண் கலங்கி வருவது குறித்தும் 5 ஆண்டுகளாக தொகுதி பக்கமே வராத ஜோதிமணி எம்பியாக தேர்ந்தெடுத்த மக்கள் தான் கண் கலங்க வேண்டும் என்றும் பெற்ற தாயை பார்க்கக்கூட நேரமின்றி மக்களுக்காக இங்கே பெருந்தலைவர் காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டு தற்போது ஓட்டுக்காக மேடையில் நாடக கண்ணீர் வடித்தால் மக்கள் நம்பி விடுவார்கள் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருவதும் கவனிக்கத்தக்கது.